DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஆக நாங்கள் பல பெஸ்ட் ப்ராக்டிஸுகளை நான் இதுக்களால் இந்த ஊடகத்தினூடாக நாங்கள் கதைத்து கொண்டு இருக்கின்றோம். இப்போ உளவியல்ல சாதித்தவர்கள், அர்ப்பணிப்பாளர்கள், தியாகிகள். பாருங்கள், நான் கரந்தன் ராமபிள்ளை வித்தியாலயம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற கரந்தன் கிராமத்தில் இருக்கிறது. அங்கு நான் இந்த கற்பித்தல் பயிற்சிக்காக பிள்ளைகளை பார்க்க சென்றிருந்தேன். அப்போது அங்கு ஒருவர் ஒரு 68 வயது இருக்கும், அழகாக உடை உடுத்து துப்புரவு செய்து கொண்டிருக்கிறார். குப்பையில எல்லாம் கொட்டுறார், பிள்ளைகளை ஒழுங்குபடுத்துறார். அம்மாவுக்கு ஒரு அம்மா வந்திருக்கு, அவாவுக்கு அறிவுரை சொல்கிறார். இப்போ நான் இருக்கா விசாரித்தேன், இவர் யார்? அவர் ஒரு மிக உயர்ந்த ஆசிரியர் சேவையை செய்கின்ற சிவானந்தன் சார். அவர் ரிட்டையர் பண்ணிட்டார், 60 வயது. அதுக்கு பிறகு இப்போ அவருக்கு 68 வயது. 8 வருடமாக தான் ரிட்டையர் பண்ண அந்த பாடசாலைக்கு வந்து அந்த அதிபர் ஆசிரியர்களுக்கு உதவி செய்து அந்த பாடசாலையில் துப்புரவு செய்கிற இடத்தை தாண்டி சில நேரம் கூட்டுவார், பிள்ளைகள வகுப்பறையெல்லாம் கூட்டுவார். அருமையான ஒரு பாடசாலை, முன்மாதிரியான பாடசாலை, வளங்கள் குறைந்து இருந்தாலும் மிகச்சிறந்த பெறுபேறு ஒழுக்கமுள்ள பிள்ளைகளை வழிப்படுத்துகின்ற அதிபர். ஆக பாருங்க, ஒரு பென்ஷன் எடுத்த ஒரு சிவானந்தன் சார் பாடசாலைக்கு தொடர்ந்து போய் சேவை செய்கிறார். அந்த உபத்திரம் செய்யற இல்லை, இது பலர் உபத்திரம் செய்யறது பள்ளிக்கூடத்துக்கு பென்ஷன் எடுத்த பிறகு அல்லது பழைய மாணவர் சங்கம் வந்து பள்ளிக்கூடத்தை நடத்த விடாமல் பெருங்கரைச்சல் கொடுக்கிறது. இவர் வந்து அவர்களை ஊக்குவிக்கிறார், அவர்களுக்கு உதவி செய்கிறார். அப்ப அவரை கேட்டு நம்ம இது ஏன் இப்படி ஒரு மனப்பான்மை உங்களுக்கு வந்தது பாருங்க, இது ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ். அப்ப அவர் சொன்னார், நான் 30 வருஷம் ஆசிரியர் சேவை பென்ஷன் எடுத்துட்டேன், இந்த பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்குது, நான் ஃப்ரீயா இருக்கிறேன். அப்ப இந்த பாடசாலை சிறார்கள், கன பிள்ளைகள், கஷ்டப்பட்ட பிள்ளைகள், வளங்கள் குன்றிய பள்ளிக்கூடம், பாடமும் படிப்பிக்கிறது, டீச்சர் இல்லை, அப்ப சயின்ஸ் டீச்சர் இல்லை, அவர் படிப்பிக்கிறார். பாருங்க, அப்புறம் இப்போ சயின்ஸ் டீச்சரை போட்டுட்டாங்க. அப்போ யார் டீச்சர் இல்லாட்டினா அவர் போய் படிப்பிப்பார். பாருங்க, இந்த உயர்ந்த மனப்பாங்கு. இப்படி பலர் இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வந்து பெஸ்ட் ப்ராக்டிஸ் காட்ட வேண்டும். இவ்வாறான உயர்ந்த மனிதர்களால் தான் எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் கல்வியும் வடக்கு மாகாண கல்வியும் இன்றும் உயிர்ப்போடு இருக்கின்றது.
ஆக இந்த சிவானந்தன் சார் உடைய மிக உயர்ந்த ஆசிரியத்துவ பணி, அது கற்றல் கற்பித்தல் மட்டும் அல்ல, அவர் அந்த பாடசாலையை தூய்மையாக வைத்திருக்கின்ற பெருமகனார். ஆக ஆசிரியர் கடவுளாகிறார். தான் மிக முக்கியமானது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லாமல் செய்கின்ற சேவை தான் நிலைத்து நிற்கும். அது உண்மையானதாக இருக்கும். இந்த உயர்ந்த மனிதர், இந்த உயர்ந்த ஆசிரியர், இந்த மதிப்பார்ந்த சிவானந்தன் சாருடைய வழிகாட்டல் முன்னுதாரணத்தை நாங்களும் இயலுமானவர்கள் தங்களோட அருகில் இருக்கின்ற இவ்வாறான பாடசாலைகளுக்கு சென்று உதவி செய்ய வேண்டும். அதான் நீங்க மிக முக்கியமானது. அவருடைய அந்த உள்ளம், அவருடைய அந்த மனப்பாங்கு, அந்த மிக உயர்ந்த பண்பு. அப்ப முருகேசு சிவகுமாரன் சார் அவருடைய இந்த சேவையை இந்த ஊடகத்தின் ஊடாக நாங்கள் மதிக்கின்றோம். எமது தேசத்தின் பிதாவாக அவர் நல்வாழ்வு வாழ வாழ்த்துகிறோம். வணக்கம்.